இந்த காணொலியை நேரடியாக வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்குத்தான் வைக்கிறேன். நான் ஒரு குறிப்பிட்டு ஒரு ஆறு மாத காலமாக வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகளை மையப்படுத்தி பேசிக் கொண்டிருந்திருப்பேன். அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. காரணம், ஒரு மாற்று அரசியல் எல்லா இடத்திலையும் கட்டி அமைக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். நான் தொடர்ச்சியாக அது சார்ந்த கருத்துகளில் வலுவான ஒரு பாதையை வகுத்து கொண்டு நான் சென்று கொண்டிருக்கின்றேன். இந்திய அரசியல் களத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் காலகாலமாக காங்கிரஸ் பேரியக்கம் ஆண்டு கொண்டிருந்தது. ஆனால் ஒரு மாற்றத்திற்கான அரசியல் களம் வர வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு பார்க்கப்பட்ட பொழுதுதான் இந்திய அரசியல் களத்தில் இன்று ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்கிறது. தமிழர்கள், அதாவது இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுடைய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிட்டாத ஒரு நிலைப்பாடு தொடர்ந்து கொண்டிருந்த வேளையில் தமிழர்களுக்கான ஒரு தீர்வை நோக்கிய ஒரு நகர்வுக்கு இந்த அரசியல் மாற்றம் சற்று வழிவகுத்திருக்கிறது என்பது நாம் உணர வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இதற்கு முன்பு ஆட்சி பீடத்தில் இருந்தவர்கள் தமிழர்களுடைய பிரச்சனையை பெரிதாக பேசியிருக்கிறார்களா என்றால் அவர்களுக்கு தேவைப்படும் பொழுது பேசியிருக்கின்றார்கள். ஆனால் இன்று ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தமிழர்களுக்கான தீர்வு உருவாக்கப்பட வேண்டும் என்பதை ஐநா மன்றத்திலே அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயங்களை கடந்த ஐநா மன்ற கூட்டத்தில் நம்மால் பார்க்க முடிந்தது. எனவே ஒரு மாற்று அரசியல் உருவானாதான் ஒரு மாற்றம் உருவாகும். அதுபோலத்தான் பதினாறு வருடங்களாக தமிழ் தலைமைகளை நம்பி இலங்கை தமிழர்கள் மிகவும் நொந்து போய் இருந்தார்கள். அவர்களுக்கான விடிவு கிடைக்கவில்லை. ஒவ்வொரு தலைமையும் ஒவ்வொரு கதைகளை சொல்லிக் கொண்டிருந்தன. அதை நம்பிக்கொண்டு இவர்கள் பயணித்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் அர்ஜுனா அவர்களுடைய வருகை ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கியது. மக்களுடைய எண்ணங்கள், மக்களுடைய கனவுகள், மக்கள் எதை நினைத்து கொண்டிருக்கின்றார்களோ அதை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மனிதனாக அர்ஜுனா இருக்கிறார் என்கின்ற பதிவு அங்கு முன்னெடுத்து வைக்கப்பட்டது. அர்ஜுனா அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. அவரை மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றும், அவர் ஒரு பணத்தை பெரு பெருவாரியாக புலம்பெயர்ந்த தமிழர்களிடமிருந்து பணம் பெற்றுக்கொண்டு தன்னை வளப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் எல்லாம் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் இவளை இவைகளையெல்லாம் எதிர்கொண்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய செயல்பாடை மிக தெளிவாக வகுத்து கொண்டு மக்களுக்காக அவர் களத்தை எடுத்துக்கொண்டு பயணித்த விடயங்கள் நீங்கள் அறிந்த ஒன்று. இன்று அரசியல் களத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கென்று ஒரு தனி ஆர்வலர்களே இருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். காரணம், அந்த மாற்று அரசியலை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள்.
என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு இருபது மணி நேரத்திற்கு முன்பு ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியில் மிகவும் நொந்து போய் அவர் பல கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். இந்த மக்களுக்காக நான் உழைத்து அவர்கள் அனைவருமே என்னை மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றார்கள், என்னென்னமெல்லாமோ சொன்னார்கள். ஆனாலும் நான் இந்த மக்களுக்காக நான் உழைத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது வலையொலி நடத்தக்கூடிய ஒரு சிலர் அல்லது ஊடகங்கள் என்கின்ற போர்வையிலே பயணித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள், நான் பதிவிடுகின்ற அந்த பதிவுகளுக்கு பின்னால் கருத்துகள் என்கின்ற போர்வையிலே கருத்துக்களை பதிவிடக்கூடியவர்கள் அனைவருமே என்னை விமர்சித்து மிக கடுமையாக விமர்சித்து கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். இந்த மக்களுக்காக உழைப்பதற்காக நான் என்னுடைய குடும்பத்தோடு பயணிக்கக்கூடிய களங்களையெல்லாம் விட்டுவிட்டு இந்த மக்களுக்கான களத்தில் நான் நிற்கின்றேன். என்னை வளர்ச்சி கூட்டத்திற்கு வரக்கூடாது என்கிறார்கள். வறட்சி வளர்ச்சி கூட்டத்தில் நான் வந்து பேசிவிட்டால் குழப்பத்தை உருவாக்குகிறேன் என்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக ஒரு புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டைத்தான் அனைவருமே என்னை மையப்படுத்தி எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அரசியலில் ஏனடா வந்தேன் என்கின்ற ஒரு மிகவும் மனச்சோர்வோடு அவர் பேசக்கூடிய அந்த காணொலியை பார்த்தேன். எனவேதான் இந்த காணொலி வைத்தியர் அர்ஜுனாவுக்கு என்று நான் குறிப்பிடுகின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு படித்தவர். அவர் மீது கடுமையான நீங்கள் ஏன் படிக்காதவர்களை விமர்சிக்கிறீர்கள் என்கின்ற கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு சிலர். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் நாம் நேரடியாக எடுத்து வைக்கக்கூடிய ஒன்று ஒரே ஒரு விடயம்தான் இருக்கின்றன. அலெக்சாண்டர் மிக சிறிய வயதில்தான் அவன் மன்னனாக பதவி ஏற்கிறான். மன்னனாக அவன் பதவி ஏற்கிறான் என்கின்ற பொழுது அலெக்சாண்டரை கடுமையாக விமர்சித்தார்கள். இவனால் என்ன செய்துவிட முடியும், ஒரு சிறுவன் என்கின்ற அடிப்படையில் கடும் விமர்சனங்களை சந்தித்தான் அலெக்சாண்டர். ஆனால் அலெக்சாண்டர் துவண்டு விடவில்லை. தன்னுடைய குறிக்கோள் எது என்பதை மிக தெளிவாக வரையறுத்து கொண்டான். இந்த உலக பந்தை தன் கைக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதில் அவன் எல்லளவும் மாற்றம் கொள்ளவில்லை. தன்னுடைய சிந்தனை அது மட்டும்தான் இருக்கும் என்பதை அவன் நினைத்து கொண்டு தன்னுடைய பயணத்தை எடுத்தான். விமர்சனங்களை வைத்தவர்கள் காணவில்லை. ஆனால் அலெக்சாண்டர் இன்று வரை நிற்கக்கூடிய களம் இருக்கின்றன. தமிழக அரசியல் களத்தை எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஜெயலலிதா அவர்கள் மீது நமக்கு கடுமையான எதிர்ப்புகள் உண்டு, அது வேறொரு கோணம். ஆயினும் ஜெயலலிதா அவர்கள் சந்திக்காத விமர்சனங்களை எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் சந்தித்திருக்க மாட்டார்கள். அவ்வளவு விமர்சனங்கள் ஜெயலலிதா மீது வைக்கப்பட்ட பொழுதும் ஜெயலலிதா அவர்கள் யாருக்கும் பதில் சொல்லவில்லை. அந்த விமர்சனங்களைக் கண்டு அவர் அஞ்சவில்லை. விமர்சித்தவர்களை ஒரு பொருட்டாக நினைக்க நினைத்து அவர் அதற்கான பதிலையும் சொன்னதில்லை. தான் எடுத்த களத்தில் மிக தெளிவாக சென்று கொண்டிருந்தார். இன்று இரும்பு மனுஷி என்று தமிழகத்தில் பேசப்படக்கூடிய ஒரு சக்தியாக ஜெயலலிதா இருந்தார் என்பதற்கு காரணம் அவர் எதை குறித்தும் கவலைப்படாமல் இலக்கை நோக்கிய அவருடைய பயணம்தான்.
ஒரு இலக்கை கையில் எடுத்துக்கொண்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் களத்தில் வந்திருக்கின்றார். கண்டிப்பாக அவரை நோக்கி விமர்சனங்கள் வரும் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். இந்த விமர்சனங்கள் அவரால் இதுவரை கடந்து வந்திருக்கின்றார். ஆனால் மக்கள் அவரை விமர்சிக்கவில்லை. மக்கள் அவருடைய அவரை கதாநாயகனாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கு பகுதியிலே அவரை ஒரு அங்கீகரிக்கப்பட வேண்டிய ஒரு தலைவனாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் அவர் அரசியல் விமர்சனங்களை முன்னிறுத்தி இந்த அரசியலை தேவையா என்கின்ற கேள்வியை வைத்தியர் எடுக்கிறார் என்கின்ற பொழுது அது நாம் யோசிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களே, உங்களை விமர்சிக்கக்கூடியவர்களைத்தான் உங்களுக்கு தெரிகிறது. ஆனால் உங்களை விமர்சித்துக் கொண்டு இருக்கவர்களை தாண்டி சற்று பாருங்கள். உங்கள் பின்னால் அலை அலையாக மக்கள் கூட்டம் திரண்டு நிற்கிறது என்பதுதான் நிஜம். பதினாறு வருடங்களாக வடக்கு கிழக்கு பகுதியில் இதுவரை எந்த ஒரு அரசியல் தலைவனுக்கும் ஏற்படாத ஒரு நம்பிக்கை, எந்த ஒரு அரசியல் தலைவனையும் அங்கீகரிக்காத களம், மக்கள் உங்களை அங்கீகரித்திருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். எனவே இதுபோன்ற விமர்சனங்களை நீங்கள் கண்டுகொள்ளாமல் உங்களுடைய பயணத்தை இன்னும் வேங்கையென நீங்கள் எடுத்துக்கொண்டு பாயுங்கள். கண்டிப்பாக ஒரு மாற்றத்திற்கான அரசியல் களத்தை அந்த மண்ணில் உருவாக்குவதற்கான தைரியமும் திறனும் உங்களிடம் இருக்கின்றது. வளர்ச்சி கூட்டத்திற்கு இப்பொழுது நீங்கள் மூன்று பேரை நியமித்திருக்கின்றீர்கள். ஒன்று கௌசல்யா அவர்கள், இன்னும் இரு சகோதரர்களை நீங்கள் நியமித்திருக்கிறீர்கள். இது ஒரு தொலைநோக்கு சிந்தனை என்று எடுத்துக்கொள்ளலாம். காரணம், எல்லா இடத்திலும் நாம் போய் பேசுவதை விட என்னுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் போய் பேசட்டும் என்று பரந்த மனப்பான்மையோடு அனுப்பக்கூடிய களத்தை நீங்கள் எடுத்திருப்பது கூட அரசியல் களத்தில் ஒரு மாற்று சிந்தனைக்கான களமாகத்தான் பார்க்கப்படுகிறது. உங்கள் அப்படிப்பட்ட ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு பயணிக்கக்கூடிய நீங்கள் ஒரு சிறு சிறு விடயங்களை மையப்படுத்தி கொண்டு இந்த அரசியல் தேவையா என்று நினைக்கக்கூடாது. இந்த அரசியல் களத்தில் உங்களை நம்பி பயணித்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இன்றும் உங்களைத்தான் நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மீது நம்பிக்கை இல்லை. நீங்கள் சில பெயர்களை குறிப்பிட்டிருக்கலாம். அந்த பெயர்களை கூட மக்கள் நம்புகிறார்களா என்கின்ற விடயத்தில் கேள்வி இருக்கிறது. அர்ஜுனா என்கின்ற அந்த மாமனிதன் என்றுதான் நான் குறிப்பிடுகின்றேன். நீங்கள் அரசியல் களத்தில் நேர்மையாக பயணிக்கிறீர்கள். கண்டிப்பாக கடுமையான விமர்சனங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றியை ஈட்டுவீர்கள் என்கின்ற களத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள்.
அவமானம்தான் ஒவ்வொருவரையும் தலைவராக உருவாக்கி இருக்கின்றது. காந்தி அவர்கள் பட்ட அவமானம்தான் இந்தியாவின் சுதந்திரத்திற்கு ஒரு வேராக இருந்திருக்கிறது. சிலுவையிலே இயேசு கிறிஸ்து பட்ட அவமானம்தான் இன்றும் இயேசு கிறிஸ்து என்கின்ற பெயரை உச்சரிக்கக்கூடிய ஒரு களத்தை உருவாக்கி இருக்கிறது. எனவே அவமானப்படுகிறீர்கள் என்றால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை நீங்கள் சந்தோஷப்படுங்கள். நீங்கள் மற்றவர்களை விட உயர்வான தளத்தில் முன்னேறி கொண்டு இருக்கிறீர்கள் என்பதுதான் நிஜம். துடைத்துவிட்டு எழுந்து வாருங்கள். உங்களுக்கான களம் இன்றும் காத்திருக்கிறது. உங்கள் பின்னால் திரண்டு நிற்கக்கூடிய மக்கள் உங்களை நம்பி திரண்டு நிற்கிறார்கள். அவர்கள் உங்களை தவிர வேறு எவரையும் அவர்கள் உயர்வாக நினைக்கப் போவதில்லை. நீங்கள் மட்டும்தான் ஒரு மாற்று அரசியலை கொண்டு வர முடியும் என்று தமிழ் மண் உங்களுக்காக காத்திருக்கிறது. எனவே ஒரு சிலர் வைக்கக்கூடிய விமர்சனங்களை உங்கள் ஆடையில் ஒட்டி இருக்கக்கூடிய தூசண தட்டிவிட்டு மீசையை முறுக்கிவிட்டு எழுந்து வாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் சாதிப்பீர்கள். நன்றியுடன் இன்பா.